எத்தனை எத்தனை அழகான ஒரு சொற்களை எல்லாம் இணைத்துத்தானே அபிராமி அந்தாதி அவர் இயற்றி தந்தார். ஆனால் இந்த நூல் பயன் சொல்லக்கூடிய பாடலிலே முதல் சொல்லே ஆத்தாளை என்று சொல்லித்தான் அழைக்கின்றார். அப்படி என்றால் என்ன என்றால், அபிராமி அன்னை மிக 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 உயர்ந்தவள். விவசாயி பாவாடை நிரபராதி அப்படின்னு மட்டும் எழுதாம பருத்தியூர் சந்தனமாரி சாட்சி சொன்னபடி விவசாயி பாவாடை நிரபராதி என்று தீர்ப்பு எழுதி முடிக்கிறார். ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம் பூ நிறத்தாளை புவி அடங்க காத்தாளை அங்கையில் பாசாங்குசமும் கரும்பு வில்லும் அங்கையில் சேத்தாளை முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கில்லையே என்று நூற்பயன் பாடி முடிக்கின்றார் அபிராமி பட்டர். தெய்வத்தமிழ்tv நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். உறவுகள் மகிழ்ச்சியை தரக்கூடியவை, புனிதமானவை. ஒவ்வொரு உறவுக்கும் தனித்துவம் உண்டு. ஒன்றுக்கொன்று வித்தியாசம் இருந்தாலும் கூட எல்லாமே நமக்கு பலம்தான். ஆனால் இந்த உறவுகளிலேயே மனிதர்களுக்கு முதன்மையான ஒரு உறவு எது என்றால் அது தாய்தான். இந்த உலகத்திற்கு நம்மை ஈன்றெடுக்கக்கூடிய தாய்மைக்கு இருக்கக்கூடிய சக்தி மிக பெரியது. பெற்ற தாயோடு பிள்ளை உடன் இல்லாவிட்டால் கூட, பிள்ளை எங்கோ இருந்தாலும் அதற்கு ஏதாவது ஒரு ஆபத்து அல்லது ஒரு நோவு என்று சொன்னால் அந்த நோய் தாயால் உணர முடியும் என்பார்கள். இது தாய்மை பேரடைந்த எல்லாருக்குமே உணர முடியும், அல்லது தாய்மை உணர்வை பெற்ற எல்லா பெண்களாலும் உணர முடியும். சரி, அப்பேற்பட்ட அந்த தாய்க்கும் பிள்ளைக்குமான, தாய்க்கும் சேய்க்குமான அந்த பந்தம் இருக்கிறது இல்லையா, அந்த பந்தத்தை எப்படி சொல்லுவது? அதனால் இந்த தெய்வத்தை அம்மா என்று அழைக்கின்றோம். அம்மாவை அம்மா என்றுதான் அழைக்கிறோம். அம்மாவை தெய்வம் என்று சொல்லுவது இல்லை. தெய்வம் போல நினைத்தால் கூட அம்மாவை பார்த்து தினமும் அழைப்பதை தெய்வம் என்று சொல்லுவது இல்லை. ஆனால் வணங்கக்கூடிய தெய்வத்தை அம்மா என்று நாம் அழைக்கிறோம் என்று சொன்னால், தெய்வத்தை தாய் என்ற ஸ்தானத்தில் வைத்து போற்றுகிறோம் என்றால், தெய்வத்தை விட தாய்க்கான ஸ்தானம் இந்த உலகத்தில் உயர்ந்திருக்கிறது என்றுதான் பொருள். அப்படி இந்த உலகத்தை படைத்து பரிபாலனம் செய்யக்கூடிய பராசக்தி அபிராமி அன்னையை பேச்சு வழக்கில் சொல்லக்கூடிய ஒரு சொல்லை பயன்படுத்தி அழைக்கிறார் அபிராமி பட்டர். அது என்ன சொல் என்றால், எங்கள் புதுக்கோட்டைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அல்லது புதுக்கோட்டை மாவட்டம் அதை சுற்றியுள்ள கிராமங்களில் எல்லாம் பெண்களை பெற்ற தாயை aatha என்கின்ற அந்த வார்த்தையோடு அன்போடு அழைப்பது உண்டு. ஒவ்வொரு வட்டாரத்திற்கும் ஒரு வழக்கு என்று சொல்லுவது உண்டு இல்லையா? அதுபோல பெண்களை அல்லது குறிப்பாக பெற்ற தாயை aatha என்று சொல்லி அழைப்பது உண்டு. அந்த சொல்லக்கூடிய வார்த்தையை வைத்து பேசக்கூடிய பேச்சு வழக்கில் இருக்கும் சொல்லை எடுத்து வைத்து ஒரு பாடலை தருகிறார், ஒரு பதிகத்தை தருகிறார்.
ஆத்தாளை எங்கள் அபிராமவல்லியை என்று. அபிராமவல்லியை சொல்லுவதற்கு அவருக்கு என்ன வார்த்தையா கிடைக்கவில்லை. எத்தனை எத்தனை அழகான ஒரு சொற்களை எல்லாம் இணைத்துத்தானே அபிராமி அந்தாதி அவர் இயற்றி தந்தார். ஆனால் இந்த நூல் பயன் சொல்லக்கூடிய பாடலிலே முதல் சொல்லே ஆத்தாளை என்று சொல்லித்தான் அழைக்கின்றார். அப்படி என்றால் என்ன என்றால், அபிராமி அன்னை மிக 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 உயர்ந்தவள், சக்தி தத்துவம் மிக மூத்தது என்றாலும் அவள் அடியவர்களுக்கு பக்தர்களுக்கு ரொம்ப ரொம்ப எளிமையானவள். திருவாரூருக்கு பக்கத்திலே பருதியூர் என்கின்ற ஒரு ஊர் உண்டு. அது இப்பொழுது பேச்சு வழக்கில் மாறி மருவி பருத்தியூர் என்று அழைக்கப்படுகிறது. தமிழ்நாட்டிலே அந்த ஊர் இருக்கிறது. அங்கே ரொம்ப காலத்திற்கு முன்பு பாவாடை என்கின்ற ஒரு விவசாயி, ரொம்ப நேர்மையானவர். அந்த ஊரில் ஒரு பெரிய பணக்காரர் ஒருவரிடம் அவர் கொஞ்சம் விவசாயத்திற்காக கடன் வாங்கிவிட்டார். வாங்கின கடனுக்கு வட்டி மட்டும் செலுத்தி கொண்டே வந்தார். ஆனால் கடன் கொஞ்சம் வருடம் நீண்டு கொண்டே போனது. இந்த முதலாளி திடீரென்று அந்த விவசாயி பாவாடையை அழைத்து, சீக்கிரமாக என்னுடைய கடனை நீ அடைக்க வேண்டும், இல்லை என்றால் உன்னுடைய நிலத்தை நான் எடுத்துக்கொள்ளுவேன் என்று மிரட்டுகிறார். ஆனால் இந்த விவசாயி அதை பார்த்து பயந்து எப்படியோ சிறுக சிறுக சேர்த்து இந்த கடனை முழுமையாக கொண்டு போய் அந்த முதலாளியிடம் கொடுத்து, அந்த பணக்காரரிடம் கொடுத்து விடுகிறார். அவர் ஒரு தென்னந்தோப்பில் உட்கார்ந்திருக்கிறார். இந்த விவசாயி ரொம்ப வெகுளியானவர், அவருக்கு சூதுவாது எதுவும் தெரியல. அந்த பெரிய பணக்காரர் கடன் கொடுக்கிற போது ஒரு கடன் பத்திரத்தில் இந்த விவசாயியினுடைய கைரேகையை, கை நாட்டை வாங்கி வைத்திருக்கிறார். அதில் ஒன்றும் எழுதக்கூட இல்லை. ஒரு வெற்று பத்திரத்தில் கை நாட்டு வைக்கக்கூடாது என்கின்ற விகல்பம் கூட இந்த ஏழைக்கு தெரியலை. பணக்காரர் கேட்ட உடனே கை நாட்டை வச்சு கொடுத்துட்டாரு. கொஞ்சம் வருஷம் கழிச்சு இப்போ வட்டியோட கடனை திருப்பி கொடுத்தாச்சு. இப்போ இந்த பணக்காரர் என்ன பண்ணிட்டாரு, அந்த பத்திரத்தில் இந்த விவசாயி பாவாடையுடைய நிலம் தனக்குத்தான் சொந்தம்னு எழுதிக்கிட்டார். வழக்கு வழக்கு மன்றத்துக்கு போச்சு. அன்றைக்கு வெள்ளைக்காரர்களுடைய ஆட்சி நம்ம நாட்டில் நடந்துக்கிட்டு இருந்த நேரம். அந்த நேரத்தில் வெள்ளைக்கார நீதிபதி வராரு, வழக்கை விசாரிக்கிறாரு. நீதிமன்றத்தில் வச்சு இந்த விவசாயி பாவாடை குற்றவாளின்னு சொல்கிறாங்க. இவருக்கு நிலம் பறி போகுதேங்கிற வருத்தம் ஒரு பக்கம் இருந்தாலும், அதையும் தாண்டி நம்ம பார்த்து பணத்தை திருப்பி கொடுக்காத குற்றவாளின்னு சொல்லிட்டாங்களேங்கிற அந்த அவமானமும் மனம் குறுகி போய் அப்படியே அழுது துடிக்கிறார் விவசாயி பாவாடை. அப்போ அந்த நீதிபதி ஒரு வார்த்தை கேட்குறாரு, ஐயா அவருக்கு சாட்சியாக 4 பேர் இருக்காங்க, உங்களுக்கு சாட்சியாக யாராவது இருக்காங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ இந்த விவசாயி பாவாடை சொல்கிறாரு, எனக்கு சாட்சி யாரு, அந்த பருத்தியூர் மாரியம்மா தான் எனக்கு சாட்சி அப்படின்னு சொல்லிட்டு அழுது கொண்டே வெளியில் வருகிறார். வழக்கு மறுநாளுக்கு அப்புறமா சில நாட்கள் கழித்து ஒத்தி வைக்கிறார்கள்.
ஒரு 4-5 நாளைக்கு பிறகு மீண்டும் வழக்கு மன்றம் கூடுகிறது. விவசாயி பாவாடை அப்படியே வெறுத்து போய் வருகிறார். நம்ம நிலம் போகுது, சேர்த்து வச்ச மரியாதை போகுது என்கின்ற அந்த வெறுப்பு உணர்வோடு அங்கே வந்து நிற்கிறார். எல்லாரும் நிற்கிறாங்க. ஒரு பெரிய அதிசயம் என்ன என்றால், அன்றைக்கு ஊருக்கு ஒரு 4 பேர், அந்த ஊர்க்காரர்கள் தான், அவங்க வெளியூர் போயிருந்தவங்க அன்னைக்கு தான் வந்து சேர்றாங்க. வழக்கை பற்றிய விஷயத்தை கேள்விப்பட்டுவிட்டு தானாக வழக்கு மன்றத்திற்கு வருகிறார்கள். அப்போ நீதிபதியின் முன்னால ஒரு சாட்சி சொல்லுகிறார்கள். என்ன சாட்சி என்றால், போன வாரம் நாங்க வெளியூருக்கு போய்கிட்டு இருக்கிற போது அந்த ஒத்தையடி பாதை வழியாக நாங்கள் நடந்து போனோம். அப்போ தென்னந்தோப்பில் இந்த முதலாளி இந்த விவசாயி பாவாடை கிட்ட அவர் கொடுக்க வேண்டிய பணத்தை எல்லாம் இவருக்கு திருப்பி கொடுத்தாரு. அதை கை நீட்டி காசை வாங்கினதை நாங்கள் பார்த்தோம் என்று 4 பேரும் சாட்சி சொல்லுகிறார்கள். அந்த நீதிபதி, வெள்ளைக்கார நீதிபதி தீர்ப்பை இப்படி எழுதினார். விவசாயி பாவாடை நிரபராதி அப்படின்னு மட்டும் எழுதாம, பருத்தியூர் சந்தனமாரி சாட்சி சொன்னபடி விவசாயி பாவாடை நிரபராதி என்று தீர்ப்பு எழுதி முடிக்கிறார். வேண்டுபவர்களுக்கு வேண்டும் விதமாக சாட்சியாக சத்திய பிரமாணமாக வந்து அருளக்கூடியவள் அன்னை மகாசக்தி. அப்படி ரொம்ப எளிவந்த கடவுளாக பக்தர்கள் எப்படி கூப்பிட்டாலும் சரி, அம்மா என்று கூப்பிட்டாலும், தாயே என்று அழைத்தாலும், அன்னை அபிராமியே என்று அழைத்தாலும், இன்னும் சொல்லப்போனால் லலிதா சகஸ்ரநாமத்தில் வருவது போல ஸ்ரீ மாதா என்று அழைத்தாலும் சரி, ஆத்தாளே என்று அழைத்தாலும் சரி, அவள் ஓடோடி வந்து நமக்கு பக்கபலமாக நிற்பாள். ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம் பூ நிறத்தாளை புவி அடங்க காத்தாளை அங்கையில் பாசாங்குசமும் கரும்பு வில்லும் அங்கையில் சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கில்லையே என்று நூற்பயன் பாடி முடிக்கின்றார் அபிராமி பட்டர். அந்த முக்கண்ணியை தொழுதால் ஒரு தீங்கும் இல்லை, அம்பிகையை சரண் புகுந்தால் அதிக வரம் பெறலாம் என்றாரே மகாகவி. அப்படி அம்பிகையை நாம் சரண் புகுந்தால் நமக்கு கேட்காத அளவிற்கான அருளையும் சக்தியையும் வாரி வழங்கக்கூடியவள் அந்த அன்னை அபிராமி என்கின்றது இந்த பாடலினுடைய பொருளாகும். இது போன்ற அற்புதமான கருத்துக்களை தரும் தெய்வீகத்தன்மையுடைய தமிழ் பாடல்களை பற்றி இன்னும் நிறைய சிந்திக்கலாம் நமது தெய்வத்தமிழ் டிவியிலே. நன்றி, வணக்கம்.